அவர் எப்ப சாப்பிடணும் சொல்றாரோ அப்பதான் அவன் சாப்பிடணும் அவர் எப்ப தூங்கணும் சொல்றாரா அப்பதான் இவர் தூங்கணும் அவர் எப்ப மனைவி பேசணும் சொல்றார் அப்பந்தான் ஜெயிலா தானே ஜெயிலு என்றால் என் விருப்பத்துக்கு நான் செய்ய முடியாது என்னுடைய விருப்பம் அனைத்தையும் ஜெயிலுடைய அதிகாரி இடத்துல நான் ஒப்படைத்து விட்டேன் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு நான் போயிட்டேன் அவர் எப்பப்போ உத்தரவு போடுறாரோ அப்பதான் நான் செய்யணும் இத ரசூல்லா அழகாக உதாரணத்தோடு பச்சை பிள்ளைக்கு வழங்கக்கூடிய விதமாக நமக்கு சொல்லி நீ மோமின் என்றால் இறைவன் தான் முடிவெடுப்பான் நீ எங்க போகணும் இறைவன் முடிவெடுக்கணும் யாரை வணங்கணும் இறைவன் தான் முடிவெடுப்பான் எப்படி சாப்பிடணும் இறைவன் தான் முடிவெடுப்பான் எதை சாப்பிடணும் இறைவன் தான் முடிவெடுப்பான் நான் இஸ்லாத்துக்கு வந்துகிட்டேன் நான் தௌஹீதுல இருக்கிறேன் என் விருப்பத்துக்கு நான் நடப்பேன் அப்படி நடக்கிறதுக்கு இது சத்திரம் கிடையாதுங்க எல்லாமல்ல ஏக இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நேரான வழியையும் அருளையும் தந்தல்வானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் அன்ப மிகுந்த சகோதரர்களே உலகத்திலே கோடான கோடி மக்கள் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதையும் இந்த உயிரினங்களிலே அல்லது மனிதர்களிலேயே இறைவனை மாத்திரம் படைத்தவனை மாத்திரம் வணங்கக்கூடிய கூட்டம் மிக குறைவாக இருப்பதையும் நாம் பார்க்கிறோம் அதே நேரத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களிலேயும் அதிகமான மக்கள் ஏக இறைவனை மாத்திரம் வணங்காமல் இறைவனால் படைக்கப்பட்ட இறைவனால் உருவாக்கப்பட்ட பல்வேறு விஷயங்களை வழிபாடு செய்கின்ற நிலையும் பார்க்கலாம் இப்படியெல்லாம் இருந்தாலும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் நமக்கு மாத்திரம் அவனை மட்டும் வணங்குகின்ற ஒரு பாக்கியத்தையும் மறுமையை நம்பி வாழுகின்ற ஒரு சிந்தனையையும் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான் இந்த நேரத்தில் போன்ற பாக்கியங்களை பெற்ற நமக்கு இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கின்ற பொழுது சில நேரங்களிலே அது ஒரு சுமையாகவும் சில நேரங்களிலே அது ஒரு இன்பமான ஒரு நிலையும் உருவாக்குவதை பார்க்கலாம் இஸ்லாத்தினுடைய கட்டுப்பாடு சரிதான் என்ற நிலையில் சில விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் சில நேரங்களிலே இது போன்ற கட்டுப்பாடுகள் தேவையா எதற்கு இவ்வளோ பெரிய கட்டுப்பாடு என்று சிந்திக்கக்கூடிய மனிதர்களும் முஸ்லீம்களிலே இருக்கத்தான் செய்கிறோம் ஒரு அமைப்பிலே ஒரு இயக்கத்திலே நாம் இருக்கின்ற பொழுது இதே போன்ற சிந்தனை வரும் என்ன இது இவ்வளோ பெரிய கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறார்கள் இந்த இயக்கத்தில் யார் சேருவா அல்ல இவ்வளோ பெரிய நெருக்கடிகளை தருகிறார்கள் இது எல்லாம் சரிதானா என்றெல்லாம் சிந்திக்கக்கூடிய சூழல் நீங்கள் பார்க்கலாம் பொதுவாக இஸ்லாம் என்றாலேயே அதனுடைய அடிப்படையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டாலேயே போன்ற கேள்விகளுக்கும் இது போன்ற ஒரு சந்தேகத்திற்கும் தெளிவான விடை கிடைக்கும் இஸ்லாம் என்ற அந்த வார்த்தையே என்ன அர்த்தம் என்றால் கட்டுப்படுதல் அது அதுக்கு அர்த்தம் நாம் பின்பற்றுகின்ற இந்த கொள்கைக்கு இஸ்லாம் அப்படின்னு பேர் இந்த இஸ்லாம் என்றாலேயே அஸ்லம அப்படிங்கக்கூடிய அரபி சொல்லிலிருந்து இருந்து வரக்கூடியது தான் அஸ்லம என்றாலேயே கட்டுப்பட்டான் இஸ்லாம் என்றாலேயே கட்டுப்படுதல் அப்படின்னா என்ன எனக்குன்னு பல்வேறு விருப்பங்கள் இருக்கலாம் எனக்குன்னு பல்வேறு தேவைகள் இருக்கலாம் நோக்கங்கள் இருக்கலாம் சிந்தனைகள் இருக்கலாம் ஆனால் என்னுடைய சிந்தனை என்னுடைய நோக்கம் என்னுடைய தேவைகள் எதையும் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் அதை நான் முன்னிறுத்தக்கூடாது இறைவன் எதை முன்னிறுத்த சொல்கிறானோ இறைவன் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடுகிறானோ அதைத்தான் முன்னிறுத்த வேண்டும் அதாவது இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடக்குதல் என்ற ஒன்றுக்கு இன்னொரு பேர் தான் இஸ்லாம் அப்ப இஸ்லாம் என்ற ஒரு நிலைக்கு கட்டுப்படுதல் என்ற ஒரு நிலைக்கு வந்ததற்கு பின்னால என்ன இப்படி இருக்குது என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பேசுறான் என்றாலே இஸ்லாத்தை புரியலன்னு அர்த்தம் கட்டுப்பாடை ஒருவர் விரும்பவில்லை என்றால் அவர் இஸ்லாத்திலே இருக்கவே முடியாது இஸ்லாத்தினுடைய கட்டுப்பாடு நம்முடைய விருப்பத்திற்கு நடக்க இயலாது இறைவனுடைய விருப்பத்திற்கு நடக்கிறதுக்கு பேர் தான் இஸ்லாம் ஒரு வீடு என்று இருந்தால் அங்கேயும் சில கட்டுப்பாடுகள் இருக்கும் மனிதனுடைய அறிவுக்கு ஒன்று தான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம் அங்கேயும் சில கட்டுப்பாடுகள் இருக்கும் ஒரு ஸ்கூல்ல போய் படிக்க போறோம் அங்கேயும் கட்டுப்பாடுகள் இருக்கும் எங்கேயெல்லாம் கட்டுப்பாடு இருக்கிறதோ அந்த நிறுவனங்கள் அல்லது அந்த இல்லங்கள் மிக சிறந்ததாக இருக்கும் எங்கேயெல்லாம் கட்டுப்பாடு இல்லையோ அந்த நிறுவனங்கள் அந்த வீடுகள் அசிங்கப்பட்டதாக அல்லது மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டதாக தான் இருக்கும் நீங்க நம்ம ஊர்களில் நீங்க பார்க்கலாம் நல்ல ஸ்கூலு அப்படிம்பாங்க நல்ல ஸ்கூல்னா என்ன அர்த்தம் கரெக்டா எட்டு மணினா எட்டு மணிக்கு அங்கே நிக்கணும் எட்டு ஒன்றுக்கு போனால் கேட்ட மூடிட்டு வெளியே பண்ணி விட்ருவான் இதுதான் நல்ல ஸ்கூல் அந்த கட்டுப்பாடு எட்டு மணினா எட்டு மணிக்கு நிற்கணும் ஏழு மணினா ஏழு மணிக்கு நிற்கணும் ரெண்டு மணிக்கு விடுவாங்கன்னா ரெண்டு மணிக்கு வெளியே வந்துடணும் இப்படி இருக்கக்கூடிய அந்த ஸ்கூலுக்கு அல்லது அந்த கல்லூரிக்கு தான் கட்டுப்பாடு கல்லூரியில் ரொம்ப கட்டுப்பாடுப்பா அப்படிம்பாங்க அதுதான் நல்ல கல்லூரி நல்ல கல்லூரி என்று சொல்வதற்கு அடிப்படையே அந்த சட்ட திட்டங்கள் கரெக்டாக பேணப்படும் கட்டுப்பாடுகள் ஒழுக்கங்கள் கரெக்டாக பேணப்படும் அதுதான் உலகத்துல கல்லூரியே இல்லையா எல்லாமே கல்லூரி இருக்குதே எல்லா ஸ்கூலும் இருக்குதே ஆனா சில கல்லூரிகளை சில ஸ்கூல்களை இது நல்லது அப்படின்னு நாம சொல்வதற்கு அடிப்படையே கட்டுப்பாடு ஒரு குடும்பம் இருக்கிறது அந்த குடும்பத்துல பிள்ளைகளை கேட்பதற்கு தாப்பை இல்லை தாய் இல்லை அவன் இஷ்டத்துக்கு போறான் அவன் இஷ்டத்துக்கு வரான் என்ன சொல்லுவான் நம்ம ஊர்ல கேடுகட்ட குடும்பண்டா பிள்ளையை வளர்க்க தெரியாத ஒரு குடும்பம் பிள்ளைகளுக்கு கட்டுப்பாடு போடப்படாத ஒரு குடும்பம் அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் பிள்ளைகளை சொன்ன நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும் சொன்ன நேரத்துக்கு படிக்கணும் அப்படின்னு அந்த நம்ம குடும்பத்திலேயே ஒரு கட்டுப்பாடு போட்டோம் என்றால் எல்லாரும் ஆமாம் அவங்க கரெக்டாக இருப்பாங்க பிள்ளைகளை அவ்வளோ கண்ட்ரோலாக வளர்ப்பாங்க ஏன் கட்டுப்பாடு இருந்தால் தான் இது நம்முடைய அறிவு சொல்கிறது இதை தான் இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது இஸ்லாம் என்றாலேயே கட்டுப்படுதல் ஓ இஷ்டத்துக்கு நடக்க முடியாது இஸ்லாத்திற்கு வந்தால் என்னுடைய மனோ இச்சை எல்லாம் குப்பையில் போட்டுறணும் என்னுடைய சிந்தனைகளை குப்பையில் போட்டணும் இறைவனுடைய கோட்பாடு இறைவனுடைய சிந்தனை அதுல தான் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு பேசிக்காக சொல்லி தருகிறது நபிகர் நான் இன் செல்லா லெஸ்மின்னு சொல்கிறாங்க அதுன்யா சிஜ்னுல் மூமீன் ஓ ஜன்னதுலில் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த உலகம் என்பது மூமீன்களுக்கு சிறைச்சாலை காஃபிர்களுக்குத்தான் இது சொர்க்கம் ஏக இறைவனை நம்பி விட்டு இஸ்லாத்திற்கு வந்து விட்டோம் என்றால் உலகம் வந்து எனக்கு வந்து சிறைச்சாலை தான் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒருத்தன் ஜெயிலுக்கு உள்ள போறான் அவன் விருப்பப்படி வெளியில் வர முடியுமா அவன் நினைச்சதை சாப்பிட முடியுமா அவன் நினைச்சது படி அங்க ஓடி ஆடி விளையாட முடியுமா அவன் நினைச்ச நேரத்தில் தன்னுடைய மனைவிடத்தில் பேச முடியுமா ஒன்றும் முடியாது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உத்தரவு தரணும் அவர் எப்ப சாப்பிடும் சொல்றார அப்பதான் அவன் சாப்பிடணும் அவர் எப்போ தூங்கணும் சொல்றாரோ அப்பந்தான் அவர் எப்போ மனைவி என்றால் என் விருப்பத்துக்கு நான் செய்ய முடியாது என்னுடைய விருப்பம் அனைத்தையும் ஜெயிலுடைய அதிகாரி இடத்துல நான் ஒப்படைத்து விட்டேன் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு நான் போயிட்டேன் அவர் எப்ப உத்தரவு போடுறாரோ அப்பதான் செய்யணும் நீ மூமின் என்றால் இறைவன் தான் முடிவெடுப்பான் நீ எங்க போகணும் இறைவன் முடிவெடுக்கணும் யாரை வணங்கணும் இறைவன் தான் எடுப்பான் எப்படி சாப்பிடணும் இறைவன் தான் முடிவெடுப்பான் எதை சாப்பிடணும் இறைவன் தான் முடிவெடுப்பான் நான் இஸ்லாத்துக்கும் வந்துக்கிட்டேன் நான் தௌ இருக்கிறேன் என் விருப்பத்துக்கு நான் நடப்பேன் அப்படி நடக்கிறதுக்கு இது சத்திரம் கிடையாதுங்க யாரும் வந்துட்டு போகலாம் எப்படி நடக்கலாம்னா நம்ம ஊர்ல சத்திரம் வாங்கல சத்திரம் கிடையாது இது இது கட்டுப்பாடு மிகுந்த ஒரு உலகம் இறைவனுக்கு மாத்திர நீ கட்டுப்படுவதாக இருந்தால் இரு நீ இஸ்லாத்துக்கு ஒரு மனிதன் வருகிறான் என்றால் அது ஜெயிலு தான் ஜெயிலுக்கு சமம் தான் அதனால தான் இந்த உதாரணத்தை சொல்றாங்க அதுக்கு அடுத்து செய்யும் முஸ்லீம்ல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் ஹொஜிபத்தி ஷஹவாத்து பின்னார் நரகம் இருக்குதுல்ல அந்த நரகம் என்பது இந்த உலகத்தில் யாரெல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அந்த நரகம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது சொர்க்கம் என்பது இந்த உலகத்தில் இன்பத்தை கட்டுப்படுத்தி வைத்திருப்பார்களே அவங்களுக்கு சொர்க்கம் தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் விருப்பப்படி அவங்களுடைய விருப்பப்படி நடக்கலாம் என்று நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நரகம் தயாராக இருக்கிறது உலகத்தில் கட்டுப்பாடோடு இருந்தாச்சு அப்படின்னு சொன்னா சொர்க்கம் உலகத்தில் உன்னுடைய மன விருப்பத்திற்கின் அடிப்படையில் ஒருவர் நடக்கிறார் என்றால் அவருக்கு நரகம் இதையும் ரசூல்லா இவ்வளவு தெளிவாக சொல்லி தருகிறார்கள் சில நபி அவர்களே இந்த உலக வாழ்க்கை கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் கட்டுப்பாடு மிகுந்த ஒரு வாழ்க்கை தான் ரசூல்லா பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நமக்கு தெளிவுபடுத்துறாங்க எப்படி தெளிவுபடுத்துறாங்க ஒரு முறை நபிகள் நாயன் சல்லா அலேஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு மன தாங்கல் அப்போ அல்லாஹுடைய தூதர் நேரடியாக வீட்டை விட்டு கிளம்பி பள்ளிவாசல்ல அவங்களுக்குன்னு உள்ள ஒரு அறையில் மாறி இருந்துச்சு அதில் போய் உகாந்தாங்க உமர் இல்லாத அவங்க வந்து அவங்களுக்கு இந்த தகவல் கிடைத்த உடனே நபி அவர்களுடைய மனைவிமார்களில் உமருடைய மகளும் ஒன்று ஹப்சா அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க என்னம்மா பிரச்சனை ரசுல்லா கோபப்பட்டு போயிட்டாங்களா உங்க ஒன்னு தலா கூட்டாங்களா அப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லை தலா கூட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல ஆனால் வீட்டில் இல்லை ரசுல்லா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க நேராக பள்ளிவாசலுக்கு வராங்க ரசோல்லா இருக்கிறாங்க ரசுல்லா ஒரு தனியாக ஒரு இடத்துல இருக்கிறாங்க உமர் வந்து அனுமதி கேட்குறாங்க ரசோல்லா அனுமதி கொடுக்கல ரெண்டாவது அனுமதி கேட்குறாங்க அப்பவும் கொடுக்கல மூணாவது அனுமதி கேட்ட உடனே ரசோல்லா வாங்கன்ட்டாங்க வந்தாங்க ரசோலா பக்கத்தில் உட்கார்ந்தாங்க என்ன என் ரசூல்லா மனைவி மார்களா தலா கூட்டிகளா ரசோல்லா ஒரு முருவல் அப்போ உடனே சொல்கிறாங்க என் பிள்ளைகிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன் ஏமா நீ கொஞ்சம் அமைதியாக இரு அடக்கமாக இரு உன்னுடைய மற்ற தோழிகள் எல்லாம் வேறு நிலையில் உன்னை தள்ளி விட்டு போயிடக்கூடாது நபி அவர்களுடைய பேச்சுக்கு ஒரு காலத்தில் நீ மாறி செஞ்சு விடக்கூடாது இப்படியெல்லாம் என் பிள்ளைட்ட சொல்லித்தான் இருக்கிறேன் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளைட்டை எப்படி நடக்கணும்னு அறிவுரை சொல்லி அனுப்புவாங்களா இல்லையா அதை உமர் அங்கே சொல்கிறாங்க என் பிள்ளைட்டை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் ரசூலாவுடைய மனம் கோணுங்க படி நீ நடக்காது அப்படிலாம் நான் சொல்லியிருக்கிறேன் என்னன்னே தெரியலையே சரின்னு ரசூலா அது எல்லாத்தையும் கேட்டாங்க அப்பதான் ஒரு சம்பவம் நபி அவர்கள் அந்த ஈச்சம்பாயில் படுத்துட்டு அப்படியே எஞ்சி உட்காரும்போது தான் உமர்லா தலா அனுபவம் கேட்கறாங்க அல்லாஹின் தூதரே ரோம்வாசிகள் கிஸ்ராவாசிகள் வெளிநாட்டை சார்ந்த பல்வேறு மன்னர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாரும் எவ்வளவு சுகபோகமான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறாங்க நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்களே ஏன் அல்லாவிடத்தில் நமக்காக வேண்டி ஒரு துவா செய்து இது மாதிரி ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது ரசுலா கேட்குறாங்க உமரே அந்த ஃபீஷக் உனக்கு சந்தேகமாக இருக்குதா இந்த இஸ்லாத்தில் நீ இருக்கிற மார்க்கத்துக்காண்டி நீ பாடுபடுகிறா இல்லைன்னு சொல்லாம் ஆனால் உன் உள்ளத்தில் வந்து இந்த பொருளாதாரம் இல்லை கஷ்டமான ஒரு வாழ்க்கை சுகபோகம் இல்லை எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை சங்கடம் அப்போ உனக்கு ஏதாவது டவுட்டு வருதான் ரசுலா அப்படியே கேட்குறாங்க இந்த இஸ்லாத்தில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ கஷ்டம் இஸ்லாத்தை விட்டு போயாச்சுன்னா நம்ம சோபோகமாக இருக்கலாம் அப்படின்னு உனக்கு ஏதாவது தோணுதா இல்லை யா ரசூல்லா அப்போதான் ரசோல்லா சொல்றாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் வளங்கள் வழங்கப்பட்டு விட்டது அது உலகத்தோடு முடிஞ்சு போயிடும் நமக்கு சொர்க்கம் இருக்குது நமக்கு மர்மன்னு ஒன்று இருக்கிறது அந்த மர்மை தான் அப்ப அவர்களுக்கு எல்லா உலகத்தில் எல்லா வசதிகளும் கொடுக்கப்படும் இன்னைக்கு நீங்கள் பாருங்கள் ரசூல்லா சொன்னது அப்படியே நூறு சதவீதம் நீங்கள் பார்க்கலாம் என்னமோ இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கொஞ்சம் வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரியாக நினைக்கிறோம் ஆனால் நீங்கள் உலக லெவலில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் பொருளாதாரத்தில் இன்னைக்கும் பின்தங்கி தான் இருப்பாங்க ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவங்களுடைய வாழ்க்கை போக்கு நடைமுறை அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு உபகரணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள் எங்கேயோ போய் நிற்கிறாங்க எங்கேயோ அவங்களுடைய லெவலு வேறு லெவலில் தான் இருக்கும் ஒட்டுமொத்த மனிதர்களை உலகத்தில் வாழ்கின்ற இந்த மனிதர்களை வசதிகளோடும் வாய்ப்புகளோடும் பல்வேறு செல்வங்களோடும் வாழக்கூடியவர்கள் என்றால் முஸ்லீம் தான் இருப்பாங்க நம்மள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காசு தான் அதை வச்சுக்கிட்டே இவன் பண்ணக்கூடிய அந்த பீலா இருக்குது அது பயங்கரமாக போய்கிட்டே இருக்குது இதை விட காசு பணம் பொருளாதாரம் அவன்கிட்ட அவ்வளோ இருக்குது சொந்த ஃப்ளைட்டு என்ன ஒன்று வேண்டாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமே போய் ஒரு தீவை சொந்தமாக வாங்கி வச்சுக்கிட்டு நாடுன்னு அறிவிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு தீவை இது என்னுடைய நாடு கைலாச நாடு வேணா விசா தாரம் பாஸ்போர்ட் தாரம் அப்படிங்கிறான் ஐநா சபையில் போய் எனக்கும் பிரதிநிதித்துவம் இருக்குதுன்னு வாதம் பண்றாங்க எங்க இருந்து வந்துச்சு இந்த காசெல்லாம் நம்மள எத்தனை பேர் இவ்வளவு பெரிய தீவு வாங்கி ஒரு நாட அறிவிச்ச ஆட்கள் எத்தனை பேர் அப்படி பார்த்தீர்கள் என்றால் உலகத்தில் நபி அவர்கள் சொன்னது அப்படி அப்படித்தான் இருக்குது ஏதோ ரெண்டு பேருக்கெல்லாம் காசை கொடுத்துருக்கலாமே தவிர பொதுவாக ஒட்டுமொத்த உலகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நம்மை விட இன்ன பிற மக்களுக்குத்தான் இவ்வளோ பெரிய செழிப்புகளும் இவ்வளோ பெரிய பொருளாதாரங்களும் நல்ல உலக வசதிகளும் இறைவன் வணங்கி வச்சிருக்கிறான் இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன் இன்னைக்கு உலகத்தினுடைய ஆட்சிகள் யார் கையில் இருக்குது கிறிஸ்தவரோட கையில் தான் இருக்குது உலகத்தினுடைய ஆட்சியை நீங்கள் ஒரு இடத்தில் பாலஸ்தீனத்தில் கொண்டு போடுறோம் அப்படின்னு அதனுடைய பிரச்சனை எங்கே போய் நிற்கும்னா நம்ம நினைக்கிறோம் இஸ்ரேலுக்கும் இவனுக்கும் ஜெண்டாக நினைக்கிறோம் ஆனால் அது அமெரிக்காவில் போய் நிற்கும் பிரிட்டனில் போய் நிற்கும் அந்த உலகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் அதை போய் சார்ந்து நிற்கும் அங்கே இருந்து தான் உத்தரவு வருகிறது அப்போ இப்படித்தான் உலகத்தை கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுருக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் அது உலகம் முழுவதும் இன்னைக்கு யாருடைய எவன் ஆட்சி பண்ணாலும் கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குது நம்ம ஊர் பாஷையில் சொல்லமா இல்லையா கூட்டுமி யார் கையில் இருக்குது அவங்க கையில் தான் இருக்குது எத்தனை நாடு இஸ்லாமிய நாடுகள் இருக்கட்டும் அல்லது ஜனநாயக நாடு இருக்கட்டும் எல்லாருடைய குடுமையும் அங்கே தான் உட்கார்ந்துட்டு இருக்குது சில நாடுகள் தான் அதில் விதிவிலக்கு பாக்கி எல்லாமே மெஜாரிட்டி அங்கே தான் இருக்குது சரியா அப்போ இதை மாதிரி எல்லா விஷயத்திலையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முஸ்லீம்கள் என்றால் அன்னைக்கும் இன்னைக்கும் எல்லா காலத்திலையும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை தான் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றால் அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை ஏன் ரசுல்லா தெளிவாக சொல்லிட்டாங்க அவங்களுக்கு இதாப்பா சொர்க்கம் உனக்கு இங்கே வந்து ஜெயிலு தான் நீ கஷ்டம்தான் படணும் என்று நபியுள் நாயின் செல்லா சொல்லிட்டாங்க சரி இதனால என்ன இதில் வந்து இந்த கஷ்டத்தை கொடுக்க கொடுக்க அதில் நாம் பழகிவிட்டோம் என்றால் நமக்கு அதுதான் சொர்க்கம் நபியுல் நாயின் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு உருதான்தோடி அழகான ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறாங்க ஒரு நிலத்தில் செடிகள் இருக்கிறது சின்ன சின்ன செடிகளாக இருக்கிறது அப்போ கடுமையான ஒரு புயலோ அல்லது காற்றோ வீசுகிறது அப்பொழுது இந்த செடி அழிந்து போகுமா என்றால் அழிந்து போகாது ரசூலா சொல்கிறாங்க கடுமையான காற்று அடிக்குது ஒரு செடி இருக்கிறது என்றால் அது வந்து அந்த காத்துனால அது அழிஞ்சுனா போகாது ஆனால் என்ன வரும் கடுமையான புயல் அல்லது காற்று வீசுகின்ற பொழுது அந்த செடி இப்படி ஆடும் இப்படி ஆடும் இப்படி ஆடும் காற்று நின்றுடுச்சுன்னா அப்படி நேரம் நின்றுருக்கும் இதுதான் மூமீன் அப்படிங்கிறாங்க உனக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது அப்படியே கொஞ்சம் தடுமாற்றம் வரும் உண்மையான மூமீனாக இருந்தால் நம்மள்டையும் ஈமான் இல்லை நோய்களா மொத்தமாக சாஞ்சிட்டு போயிடுவோம் அது வேறு மேட்ரு உண்மையான மூமினா இருந்தால் அந்த சோதனைகள் வருகின்ற அந்த நேரத்தில் கடுமையான காற்று வீசுகின்ற அந்த நேரத்திலையும் அப்படி ஒரு சாய் இப்படி ஒரு சாய் அதுக்கப்புறம் ஏ அல்லா அப்படின்னு பயம் வந்தோன்னே அப்படி நேரம் நிற்போம் சொல்லா உதாரணம் சொல்கிறாங்க நீங்கள் செடி மாதிரி ஆனால் காஃபிர்கள் இருக்கிறாங்க அவங்க ஒரு மரத்துக்கு உதாரணம் அந்த மரம் எப்படிப்பட்டது என்றால் அசஞ்சே கொடுக்காது அப்படி இப்படியே நட்ட நடுவு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும் கடுமையான காற்று புயல் வீசுகின்ற அந்த நேரத்தில் அது சாய்ந்து கொடுக்கக்கூடிய தன்மை இல்லாத காரணத்தினால அந்த ஒட்டுமொத்த மரமும் அப்படியே ஒடிஞ்சு மொத்தத்தில் அழிஞ்சு போயிடும் இது காவிரிகளுக்கு உதாரணங்கிறாங்க சொல்ல மோமினி என்றால் இந்த செடி மாதிரி கொஞ்சம் அப்படி வரும் அப்படி லேஸ் லேசா அப்படியே ஒரு ஈமான் இந்த சைடு இந்த சைடு அப்படியே வரும் அதுக்கப்புறம் அல்லாவுடைய பயம் வந்து அப்படியே நின்னுக்குடுவோம் கட்டுப்பாடோடு நின்றுக்கிடுவோம் ஆனால் இவன் அப்படி இல்லை எல்லா வசதி வேணும் நினைப்பான் சில நேரங்களில் ஈமானே இல்லாமல் போயிடும் ரசோல்லா இப்படி உதாரணங்களை சொல்லி உங்களுக்கு வந்து இது மாதிரி ஈமான் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை ரசோல்லா தெளிவுபடுத்துகிறாங்க இதெல்லாம் எதுக்கு ஒரு ஜமாத்தி என்றாலோ ஒரு இஸ்லாமிய கோட்பாடுகளில் நம்ம இருக்கிறோம் என்றாலோ கஷ்டம் இல்லாமல்னா வாழலாம் முடியாது கஷ்டத்தோடு தான் வாழ்க்கை அது இல்லாமல் எதுவுமே இருக்காது அதனால தான் நீங்கள் மற்ற மதங்களையும் பாருங்கள் இஸ்லாத்தையும் நீங்கள் பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் இஸ்லாம் தலையிட்டு இதை செய்யாத இதை செய்யாத தான் கூடுதலாக இருக்கும் மற்ற மதங்கள்ல நீங்க பாருங்க ஒரு கட்டுப்பாடும் இல்லை ஒரு கோழி அறுத்து திங்க முடியுமா பிஸ்மில்லா சொல்லி அறுத்து சாப்பிடு இல்லைன்னா சாப்பிடாத மற்ற மதத்துக்கார யாருக்கா இந்த சட்டம் உண்டா உலகத்துல எல்லாம் ஆச்சரியமா பார்க்குறான் அது என்னடா இது கோழி அறுத்து அறுத்து தான் சாப்பிடணும்னு என்ன சட்டம் செத்துது தானே நீ சாப்பிட்ற நானும் சாப்பிட்றேன் நீ அறுக்கணுங்கிற நாங்கள் எப்படி செத்தாலும் பிரச்சனை இல்லைங்கிறோம் அதில் இஸ்லாம் தலையிட்டு நீ இதை செய் இதை செய்யாத சின்ன சின்ன விஷயங்கள் நபி அவர்கள் சொல்வார்கள் வெள்ளி பாத்திரத்தில் நீ சாப்பிடாத தங்க பாத்திரத்தில் நீ சாப்பிடாத அதில் குடிக்காத ஏன் அவைகள் இரண்டும் சொர்க்கத்தில் மோமீன்களுக்கு உலகத்தில் அது காபிர்களுக்கு ஒரு பாத்திரம் எப்படி இருக்கணும் ரசுலா சொல்லி தராங்க தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரத்தில் அந்த பாத்திரங்களில் நீ பயன்படுத்தாத அழகு காண்டி வைத்துட்டு போகலாம் அது வேற மேட்ரு நீ அதில் உட்கார்ந்து சாப்பிடாத நபிய நாயின் சொல்லி அவங்க இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இதை செய்யணும் இதை செய்யாத அதை செய் இதை செய்யாத கட்டுப்பாடு மாதிரி இஸ்லாத்துல இருக்கிற மாதிரி எங்கேயுமே இருக்க முடியாது ஒரு நண்பர்கிட்ட நீ பேசுகிற எப்படி பேசணும் நல்லதை பேசு இல்லை உனக்கு ஒன்றும் செய்தி இல்லையா வாய் முடிட்டு பேசாமயிரு ஒரு நண்பர்கிட்ட பேசுறது நம்ம உறவுக்காரங்கள்ட்ட பேசுறது பேசுனா நல்லதை பேசு இல்லைன்னா பெ வாய் மூடிட்டு இரு எதுக்கு நீ பம்பு அளகுற நீ போய் பேசுகிற புறம் பேசாத ஆளை பற்றி ஃபித்னா பேசாத எந்த மதத்தில் இந்த மாதிரி கட்டுப்பாடுலாம் இருக்குது நம்முடைய பேச்சுக்கு பல்வேறு கட்டுப்பாடு நம்முடைய செயல்பாடுக்கு பல்வேறு கட்டுப்பாடு ஆண்களாக இருந்தால் பட்டாடை உடுத்தாத பெண்களாக இருந்தால் உடுத்து கொள்ளலாம் ஆண்களாக இருந்தால் தங்கம் போடாத மற்ற ஆட்கள்ட்டே நீங்கள் சொன்னீங்கன்னா என்னப்பா இது ஏன் பட்டாடை உடுத்தா என்ன அவனுக்கு புரியவே மாட்டேங்குது இந்த இஸ்லாம் இனிய இருக்கணும் நடத்துகிறோம்ல கேள்விகள் அப்படி வரும் ஏன் தங்கம் நீங்கள் அணியக்கூடாது ஆம்பளை ஏன் தங்கம் அணியக்கூடாது நீங்கள் சொல்கிறீங்க இஸ்லாம் சொல்லுது நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு போயிடுறோம் ஆனாலும் என்ன அவங்களால அதை புரிந்து கொள்ளவே முடியலை தங்கம் மோதிரம் போட்டால் தப்புங்கிறீங்க பட்டு வேட்டி கொடுத்தால் தப்புங்கிறீங்க இது என்ன அந்த கட்டுப்பாடை இன்னும் அவங்களால புரிந்து கொள்ள முடியலை இப்படியா இஸ்லாம் சொல்லணும் சாப்பிடும்போது போது பிஸ்மலா சொல்லி சாப்பிடு புறமா உட்கார்ந்து சாப்பிடு முன்னால் இருக்கக்கூடியதை சாப்பிடு எந்த மதம் சொல்லணும் எந்த மதத்திலேயே இப்படி இருக்குதா சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா விரல்களை நீ சூப்பு உன்னுடைய பிளேட்டையும் நல்ல சுத்தமாக நீ வந்து சாப்பிடு எங்கேயுமே இப்படி ஒரு கட்டுப்பாடை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க எந்த மதத்திலையும் நீங்கள் பார்க்க முடியாது அதனால தான் இஸ்லாம்னு சொல்லுது இஸ்லாம்னாலேயே கட்டுப்படுதல் தான் உனக்கு கட்டுப்பட விருப்பம் இருந்தால் இங்கே இரு இல்லை எனக்கு அதெல்லாம் கட்டுப்பட மாட்டேன் எங்கேயும் போயிட்டு போ மறுமையில் நான் பார்த்துக்கறேன்

தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லா நேசிக்கிறான் ஏன் நேசிக்கிறான் தௌபா என்னென்னு வழங்குது இல்லை அல்லா நான் தப்பு பண்ணிட்டேன் சரணாகதி அடைதல் நீ தான் என்னை மன்னிக்கணும் இதுக்கு பேர் தான் தௌபா சும்மா தவப்பா தௌபான்னு வாயில் சொல்றது பேர் தௌபா இல்லை நான் ஒரு குடிச்சிட்டேன் தண்ணி அடிச்சிட்டேன் அல்லது போய் பேசிட்டேன் அல்லது அடுத்தவங்க காசை எடுத்து தின்னுட்டேன் தப்பு பண்ணிட்டேன் யா அல்லா நீ மன்னிக்கணும் இப்படின்னு அல்லாட்ட போய் சரணாகதி அடைகிறேன் பாருங்க இதுக்கு பேர் தான் தௌபா இதைத்தான் அல்லா விரும்புகிறான் தௌபா செஞ்சிட்டியா நான் ஒன்னை மன்னிக்கிறேன்டா எனக்கு நீ கட்டுப்பட்டுட்டில்லை கடவுள் ஒருத்தர் இருக்கிறான் என்று நீ நம்பிட்டே ஒன்னை நான் மன்னிக்கிறேன் இறைவன் இதை ஒன்றை தான் பார்க்குறான் அதனால இஸ்லாம் என்றாலேயே கட்டுப்பாடுதல் தான் எல்லா விஷயத்திலையும் மற்றவர்கள் மாதிரி நம்ம வாழ முடியாது நீங்கள் அல்லாஹ வணங்கணுமா அல்லாஹ் சொன்ன மாதிரி தான் வணங்கணும் எங்க உம்மா சொன்னாங்க எங்க அடுத்த வீட்டுக்காரன் சொன்னா ஆலிம்சாக்கள் சொன்னாங்க இமாமுகள் சொன்னாங்க சஹாபாக்கள் இவன் இஸ்லாத்தில் இல்லைன்னு அர்த்தம் ஏன்னா சகாபாக்கள் பின்பற்றுவதற்காக இஸ்லாமே நபி அவர்களை பின்பற்றுவதற்கு இஸ்லாமா வகை செய்தியை பின்பற்றுவதற்கு இஸ்லாமா இமாம்கள் சொன்னார்கள் நாதாக்கள் சொன்னார்கள் முன்னோர்கள் சொன்னார்கள் மூதாதியர்கள் சொன்னார்கள் எங்க அடுத்த ஓட்டு ஆலிம்சா இதுக்கா இஸ்லாமே இது கட்டுப்பாடு இல்லையே எவன் சொன்னாலும் நான் மார்க்கமா ஏத்துக்கிடுவேன் எவன் சொன்னாலும் நான் போவேன் அப்படின்னா இது என்ன இஸ்லாம் இதுக்கு பேர் இஸ்லாமியம் இல்லையே அதனால தான் அழகா அல்லாஹ் சொல்றோம் அத்தி உல்லாஹு அத்தி ஒரு சொல் அல்லார சொல்லு கட்டுப்படு அல்லார சூழலை தாண்டி வேற யாருக்கு நீங்க கட்டுப்படாத எல்லாம் இஸ்லாத்தினுடைய பேசிக்கு நம்ம புரியாமல் இருக்கணும் நிறைய முஸ்லீம்கள் தவறு செய்வதற்கும் இஸ்லாமிய கொள்கை கூட்டு மாறுபட்டு போறதுக்கும் அடிப்படையே இந்த இஸ்லாத்தை அடிப்படை விஷயத்தை புரியாமல் தான் அப்படி இருந்தா தான் ஒரு மனச நேர்மையாக நியாயமாக சரியாக நம்ம நடக்க முடியும் நீங்க ஒரு அமைப்பில் ஒரு வீட்டில் ஒரு நிறுவனத்தில் கட்டுப்பாடு இல்லை என்றால் அந்த நிறுவனம் உருப்படாது அந்த அமைப்பு உருப்படாது எதுவுமே உருப்படாது இஸ்லாம் அந்த பேசிக்கு தான் சொல்லுகிறது ஒரு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டும் நம்முடைய மனோ இச்சையின் அடிப்படையில் வாழ்கின்ற ஒரு இடத்தில் நீங்க இருக்க கூடாது இதுதான் இஸ்லாத்தினுடைய பேசிக்கு இந்த அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய அனைத்து கட்டுப்பாடுகளையும் முனு மனதோடு ஏற்றுக்கொண்டு இதனுடைய பரிசு மறுமையில் சொர்க்கத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு வாழ்கின்ற ஒரு பாக்கியத்தை இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்திரவனாக வாகிருந்தவனா அலமதுல்லாஹி ரபுல்லா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்